அனைவருக்கும் வணக்கம். Gramathu_Elavarasi சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச சமையல் வீடியோக்கெல்லாம் நான் என்ன டெய்லி ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போடுறேன் பாருங்கள். நான் ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த வீடியோ சென்னா மசாலாவும் பூரி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் அதுமாரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் எனக்கு நல்ல பதிலாக சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். என்ன
சென்னா மசாலா செய்கிறதுக்கு முதல்ல சென்னாவை நைட்டே ஊற வச்சுக்கோங்க. காலையில் செய்யறதா இருந்தால் நைட்டு ஊற வைக்கணும். நைட்டு நம்ம செய்யறதா காலையில் ஊற வைக்கணும். குறைஞ்சது ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை 2 வாட்டி கழுவி எடுத்துட்டு வேறு தண்ணி வச்சுக்கோங்க. ஊற வச்ச சென்னாவை குக்கரில் சேர்த்துட்டு பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணியை வச்சுட்டு மிதமான தீ வச்சு ஒரு 7 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. சென்னா நல்லா வெந்துடும். அதுக்குள்ளே அதுக்கு தேவையான பொருள்லாம் கட் பண்ணிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், நல்லா அரைச்சிட்டும் சேர்த்துக்கலாம். கிரேவி உங்களுக்கு நல்லா குழைய குழைய திக்னஸாக வரணுன்னா அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு வாணல் வச்சு தாளிப்புக்கு எண்ணெய், பெருஞ்சீரகம், பட்டை, லவங்கம், வாசனை பொருள்லாம் என்ன இருக்கோ அதை மட்டும் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வதக்கிட்டதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியோ இல்லை அரைச்சி வச்சுருக்க தக்காளியோ சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி அரைச்சிட்டு சேர்த்திங்கன்னா மேலே தெளித்து வரும். அது மாதிரி சமயத்தில் ஒரு மூடி போட்டு மூடிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயில் வதக்கி விட்டதுக்கப்புறம் தேவையான காரம்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், கரம் மசாலா, வெறும் மிளகாய் தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கலந்து கொடுத்துட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சென்னாவை தண்ணியோடு சேர்த்துக்குங்க. அதில் உப்பு சேர்த்து இருந்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. சென்னாவை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவு சென்னா இதை மாதிரி எடுத்து வச்சு அதை மிக்சி ஜாரில் கொஞ்சம் சொர சொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. கிரேவி உங்களுக்கு இன்னும் நல்லா திக்னஸ்ஸாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு மேலே ஹை ஃப்ளேமில் வைக்காமல் கம்மியான தீயிலே வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். எல்லாமே வெந்த பொருள் தான்றதுனால கம்மியான தீயிலே வச்சுக்கலாம். இந்த சென்னா மசாலாவுக்கு நான் பூரி தான் செய்ய போகிறேன். பூரி, சப்பாத்தி, ஆப்பம், ஊத்தாப்பம் எல்லாமே தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி பூரி செய்ய போகிறேன். பூரி மாவு இதை மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். அரை கிலோ மாவு எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன்லேருந்து உப்பு சேர்த்தா போதும். மாவில் உப்பு சத்து இருக்கிறதுனால கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. சென்னாவிலையும் உப்பு இருக்குது.
தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க பூரிக்கு. அப்போ தான் எண்ணெய்லாம் இழுக்கவே இழுக்காது. பூரி மாவு அது மாதிரி பிசைஞ்சு ரொம்ப நேரம் ஊற விடவும் கூடாது. எண்ணெய் வேணுன்னா உங்களுக்கு காய்ச்சி விட்டுக்குங்க. நான் எண்ணெய்லாம் விட்டு பிசையல. சப்பாத்திக்கு தான் மாவு முதல்ல பிசைஞ்சு ஊற விடணும். பூரிக்கு உடனே பிசைஞ்சு அப்பயே செஞ்சிடலாம். பிசைஞ்சு கொடுக்க கொடுக்க தான் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். பிசைஞ்சு கொடுத்துட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து கையில் நல்லா திரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பூரிக்கட்டையில் போட்டு திரட்டி எடுக்கும்போது விரிசல் விடாமல் இருக்கும். பூரிக்கட்டையை நீங்கள் ப்ளஸ் பண்ணுறது வச்சுருந்தாலும் பேப்பரில் வச்சு ப்ளஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ பூரிக்கட்டையில் வச்சு திரட்டி எடுத்துக்க போகிறேன். கொஞ்சமாக மாவு போட்டுட்டு நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். அதிகமாகவும் மாவு போட வேணால், எண்ணெய் வந்து கருப்பாயிடும். இதை மாதிரி எல்லாத்தையும் திரட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு அப்படியே போட்டு நம்ம பொரிச்சு எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு கப் சைஸ் வச்சு வெட்டி எடுத்துக்கோங்க. சன்னா மசாலாவும் ரெடி ஆகிடுச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். பூரிக்கு நீங்கள் மாவு பிசையும் போதே கம்மியான தீயில எண்ணெயை வச்சுடுங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் திரட்டி வச்சுருக்க பூரி அதில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் காயல்னா கூட எண்ணெய் இழுத்துக்கும். பூரியில் சொத சொதன்னு நிறைய இருக்கும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் மீடியமான தீயை வச்சுட்டு போட்டு பொரித்து எடுத்தோம்னா பூரியில் எண்ணெயே இழுக்காது. இதை மாதிரி ஒரு ஒரு பூரிகளாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. பொரித்து எடுத்த பூரி கூட ரெடி பண்ணி வச்சுருக்க சன்னா மசாலாவையும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. Gramathu_Elavarasi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.